என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். திமுகவின் இந்து மத எதிர்ப்பு. கோயிலுக்கு போற அதே மக்கள் தான் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. இது முரண்பாடா இல்ல திமுகவின் அரசியல் ரகசியமா? இதை ரகசியம் சொல்றதை விட திமுகவின் அரசியல் ஃபார்முலான்னு சொன்னா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 70 வருடமா ஒரே நெரட்டிவ்ல எப்படி ஒரு கட்சி வெற்றி பெறுது? வாங்க பார்க்கலாம். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பத்தி சொன்ன சில கருத்துக்கள், அதனுடைய இம்பாக்ட் பீகார் எலெக்ஷன்ல எதிரொலிச்சது, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல எதிரொலிச்சது. ஆனா தமிழ்நாட்டுல அதனுடைய இம்பாக்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்? அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் தமிழ் மக்களினுடைய குணம். ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேரும் அப்படி அடிச்சுப்பாங்க. ஆனா வெளியிலிருந்து ஒருத்தன் வந்து அவங்க அண்ணனை அடிச்சுட்டா அவனை எதிர்த்து கேட்கிற முதல் ஆள் யார் தெரியுங்களா? அவனோட தம்பியா தான் இருக்கும். போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் என் அண்ணனை அடிப்பேன், என் தம்பி அவன் என்ன அடிப்பான், வெளியிலிருந்து ஒருத்தன் அடிச்சா நான் சும்மா விட்டுருவேனா, அவன் என் அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தொகுதியில ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதிகமா இருப்பாங்க. இந்த கட்சிகள் என்ன பண்றாங்க தெரியுங்களா? குறிப்பா திமுக எந்த தொகுதியில எந்த சமுதாய மக்கள் அதிகமா இருக்காங்களோ அந்த சமுதாயத்திலிருந்து ஒருத்தருக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டை ஒதுக்குறாங்க. அப்போ அந்த சமுதாய மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை பத்தி பேசியிருக்காரு, அதனால திமுகக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களான்னு கேட்டா அவர் ஏதோ பேசிட்டாரு, அதுக்காக என் அண்ணனை, என் தம்பிய, என் மாமனை, என் மச்சானை விட்டு கொடுத்துட முடியுமா? அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவர் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ஒரு குணம் தான் திமுகவை காப்பாத்துது. பொதுவாக தமிழர்களுக்கு ஒரு குணம் இருக்குங்க, ஒருத்தரை அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க, யாருக்காகவும் எதுக்காகவும். DMK போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நாங்க இந்து மதத்தை எதிர்க்கல, இந்து மத நம்பிக்கைகளை எதிர்க்கல, நாங்க சனாதனத்தில் உள்ள சமூக மேலாதிக்க அரசியலை தான் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு பிரிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதனாலதான் நம்மளுடைய தமிழ் மக்கள், குறிப்பா இந்து மக்கள், இந்த விஷயத்த மத விரோதம்னு பார்க்கல. திமுக பேசும் முக்கிய விஷயங்கள் என்ன? தமிழ் மொழி, சுயமரியாதை, இடஒதுக்கீடு, சமூக நீதி. இது திமுகவோட தேர்தல் முழக்கம் மட்டும் இல்லைங்க, 70 வருட கண்டிஷனிங். 70 வருஷமா தமிழ்நாடு மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சிருக்காங்க. DMKவோட உண்மையான பலம் என்ன தெரியுங்களா? மக்களுடைய லாயல்ட்டி, மக்களுடைய விசுவாசம். பொதுவா திமுக பூத் லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒவ்வொரு பூத்லையும் எவ்வளவு ஓட்டு இருக்கு, யார் யாருக்கு ஓட்டு இருக்கு, யாரெல்லாம் திமுகக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற டேட்டாவை மைக்ரோ லெவல்ல வச்சிருப்பாங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் இல்லைங்க, தேர்தல் இல்லாத சமயத்திலையும் யாரெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை செய்வாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட், ஏதாவது வாரிசு சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கினா அதற்கான ஹெல்ப்பு, ஸ்கூலில் சேர்த்தணும், காலேஜில் சேர்த்தணும்னா ஏதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எம்எல்ஏ எம்பி கிட்ட வாங்கி கொடுக்கறது, இப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை எல்லாமே அவங்க ஃபுல்ஃபில் பண்ணி தருவாங்க. அதனால மக்கள் அவங்கள அவங்கள ஒருத்தனா பார்த்து அந்த விசுவாசம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் திமுகவுடைய பலம். பியர் பாலிடிக்ஸ், பய அரசியல், இதுதான் DMKவோட மாஸ்டர் ஸ்ட்ரோக். குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பூதம் வந்துடும் பூதம் வந்துடும் மிரட்டியே சாப்பாடு ஊட்டுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் திமுக பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும், டெல்லி அரசியல் உள்ள வந்துடும், டெல்லி அரசியல் உள்ள வந்து அவங்களோட அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும் அப்படின்ற பயத்தை மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சிருக்காங்க. பயங்கிறது ஒரு ஸ்லோ பாய்சன். திமுக நாங்க இல்லைன்னா டெல்லி உங்க வாழ்க்கைய முடிவு பண்ணும் அப்படிங்கிற பயத்தை ஆழமா விதைச்சு வச்சிருக்காங்க. அதை திமுகவோட ஃப்ரேமிங்னு கூட சொல்லலாம். நெரேட்டிவ் உங்க எல்லாருக்குமே தெரியும். மீடியா, சினிமா எல்லாமே திமுகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நெரேட்டிவ் ஃபிக்ஸ் பண்றதுல திமுகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. மக்களோட மனசுல பதிய வைக்கணும்னா யார் பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, அவங்க எப்படி பேசுறாங்கிறத பொறுத்து தான் மக்கள் மனசுல பதியும். அது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இலக்கிய மேதைகள், நடிகர்கள், நடிகைகள், டைரக்டர்கள்னு யாரெல்லாம் மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காங்களோ அவங்கள வச்சு அழகா ஒரு நெரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பொதுவா அவங்க ஃபிக்ஸ் பண்ற நெரேட்டிவ் என்ன தெரியுங்களா? ரேஷனல் அண்ட் சோசியல் ஜஸ்டிஸ், பகுத்தறிவு மற்றும் சமூக நீதி. இந்த நெரேட்டிவை மக்கள் மனசுல ஆழமா பதிய வச்சிருப்பாங்க. சினிமாக்கள் மூலமா, நாடகங்கள் மூலமா, புத்தகங்கள் மூலமா அழகா மக்கள் மனசுல பதிய வச்சிருப்பாங்க. இதுவும் அவர்களுக்குரிய பலம். இது எல்லாமே சேர்ந்து மக்கள் மனசுல என்ன பதிஞ்சிருக்கு தெரியுங்களா? திமுக இந்து மதத்தோட சண்டை போடல, சனாதனத்தில் இருக்கிற அதிகார அமைப்போட தான் சண்டை போடுது அப்படிங்கிற எண்ணத்தை ஆழமா பதிய வச்சிருக்காங்க. அதை அவ்வளோ எளிதா யாராலையும் மாத்திட முடியாது. தமிழ்நாடு மக்கள் இந்து மதத்தை விட்டு கொடுக்கலங்க. அதுக்காக திமுகவையும் விட்டு கொடுக்க அவங்க தயாரா இல்லை. இதை மாற்ற முடியாதானா? மாற்ற முடியாதெல்லாம் எதுவும் இல்லைங்க, மாற்ற முடியும். அதுக்கு திமுக மாதிரியே நிறைய விஷயங்களை மக்கள் மனதில் பதிகிற மாதிரி செயல்படுத்தணும். ஏடிஎம்கேவும் பிஜேபியும் செயல்படுத்துறாங்களான்னு பார்க்கலாம். இதை பத்தி உங்கள் கருத்து என்ன? DMK வெற்றி ஸ்ட்ராட்டஜியா, யுக்தியா, சூழ்நிலையா? கமெண்ட்ல சொல்லுங்க. உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியல், உலக பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் பற்றி தொடர்ந்து நம்ம வீடியோ போட போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை இது சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.